செய்திகள் வாசிப்பது நித்யா. வேலூர் மாவட்டம் அணைக்கட்டு தாலுகா புத்தூர் அடுத்த நாட்டார்மங்கலம் அருகே உள்ள ஏரியில் தீப்பற்றி எரிகின்றது. கட்டுப்படுத்த முடியாத அளவிற்கு தீ மளமளவென்று பற்றி எரிகின்றது. கிட்டத்தட்ட 2 ஏக்கர் பரப்பளவில் தீப்பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. தீயணைப்புத்துறைக்கு தகவல் தெரிவித்தும் அவர்கள் கூறியதாவது, இங்கு அவர்கள் வாகனம் வருவதற்கு வழி இல்லை என்று கூறி தட்டி கழிக்கின்றார்கள். என்ன செய்வது என்று தெரியவில்லை. இன்னும் 2 ஏக்கர் எரியும் போல் இருக்கு. இங்கு மின் கம்பங்கள் இருக்கின்றது. அசம்பாவிதங்களை தவிர்க்க சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் முயற்சிப்பார்களா? பொதுமக்களின் கோரிக்கை.
ஆ ஆ 3 மாடு இருக்குது. ஃபுல்லாக எரிஞ்சு போயிடுது. அந்த பக்கம் ஓரளவுக்கு வரல. இல்லை, இப்போ இந்த முள் இதுதான் போச்சுன்னா அவ்வளோதான் போல இருக்குது.